நம்ம வேற ஒரு வீணா போன டாக்டர்கிட்ட கம்பவுண்டரா இருந்துகிட்டு என்ன பாடு பட வேண்டியதா இருக்கு. எங்க போய் தொலைஞ்சாரு அவரு? ஏற்கனவே ஈ ஆடுது, இதுல வேற லேட்டா வர்றாரு. சோ, இவர் உண்மையிலே MBBS படிச்சாரா இல்ல இது கொரோனா பேட்ச்ல பாஸ் ஆகி வந்தாரான்னு தெரியலையே. எங்க போய் தொலைஞ்சாரு? ஒருத்தனை வர காணும், இன்னும் ஒருத்தனை கிடக்கு. புதுசா எவ்வளோ வந்துட்டு இருக்கானே. ஏதோ கையில என்ன வச்சிருக்காங்க. அப்பா இந்தாங்க, நாங்க வச்சுடுங்க. வாங்க, நல்லா இருக்கீங்களா? எது உட்காருங்க உட்காருங்க. நோயா எதுவும்? எப்பா ஒரே ஒருத்தர் வந்திருக்காருப்பா. அவன் வாரா, நான் லீடு வர மாட்டாங்க. என்ன அதை வச்சிருக்கேன் அப்படின்னா அந்த மைக் எடுத்துக்கோ. எப்போ என்ன வச்சுக்கோ வச்சுக்கோ வச்சுக்கோ. எங்க உட்காருங்க உட்காருங்க. இப்போ டாக்டர் சீக்கிரம் வந்துருவாரு. வாங்க, இழுத்து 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 வச்சுக்கிடுங்க. ஏப்பா
இயேசு உங்களை நேசிக்கிறார். இயேசு உங்களை நேசிக்கிறார்.
ஏசும் நேசிக்கிறாரா? அப்புறம் நீ டாக்டரை பார்க்க வரலையாங்க?
இயேசு உங்களை நேசிக்கிறார்.
ஓ சரி, எழுதிக்கு டாக்டர்.
அவர் எல்லாத்துக்குமே கொடுப்பார்.
ஆமா ஆமா, நல்லா கொடுப்போம். டாக்டர் எழுதிக்கு ஒன்றும் இல்லைன்னு இருக்கான். போயிட்டு வாங்க, நான் வச்சுக்கிடுவோம். ஏசு நேசிக்கிறாரா? எங்க டாக்டர் நீ நேசிக்க மாட்டாக்கா, ஏசு நேசிக்கிறான். சம்பளத்தை ஒழுங்கா போடுதான் பாரு. இன்னும் ஆளை காணுப்பாரு அவரை. சரிங்க வைக்கும், அவருக்கு எதுக்காவது தேவைப்படும். ஏப்பா வெயிட் இல்லையே. ம் வச்சிரும். டாக்டர் ஐயா எங்க போனான்னு தெரியல. தொடச்சு கிடச்சி வைக்கக்குள்ள எங்க போய் தொலைச்சாரு? சோ கடவுளே.
ஏழு என்னல பண்ணிட்டு இருக்க?
டாக்டர் டாக்டர் என்ன டாக்டர், எத்தனை பேஷண்ட் வந்தானோ அதுக்குள்ள ஓடிட்டாரு. ஏன் இவ்வளவு லேட்டா வந்திய?
ஏன் நான் லேட்டா?
ஆமா, எவ்வளவு லேட்டா வர்றீங்க? நானும் அங்க எங்க சுத்தி பார்த்துட்டு இருக்கேன்.
ஏய், ஆம்பளை டாக்டர் என்னையே லேட்டுங்க. இதே பொம்பளை டாக்டரா இருந்தா இவ்வளவு சீக்கிரம் வந்துருவாங்களா?
பொம்பளை டாக்டரா?
ஆமா.
பெண்கள் தான் நிறைய பேர் வந்திருக்காங்க. நீங்க என்ன இப்ப புதுசா சொல்லுதீங்க? அது எப்படி லேட் ஆகும்?
ஏன் உனக்கு விஷயமே தெரியாதா?
விஷயம் தெரிஞ்ச நான் எதுக்கு இங்க போறேன்? நான் டாக்டரா இருப்பேனே.
ஏழு அந்த முன்னாடி நிப்பாட்டி வச்சிருக்கல ஆம்புலன்ஸ்,
ஆமா
அந்த அதை தொடச்சு வச்சியா?
ஆமா, அது தொடச்சு கிடச்சுலாம் வச்சேன், நல்லா தான் இருக்கு. அந்த ஆம்புலன்ஸுக்கு இதுக்கு என்ன ஆச்சு?
அதுக்கு ஆம்புலன்ஸுக்கு ஏன் பேர் வச்சாங்க தெரியுமா?
ஆம்புலன்ஸ் அதுக்கு வேற ஒரு டீட்டெயில் இருக்கா? எதுக்கு ஆம்புலன்ஸ் பேர் வச்சாவ?
இதே இது பொம்புலன்ஸ்ன்னு பேர் வச்சிருந்தாங்கன்னு வையி,
பொம்புலன்ஸ் வச்சிருந்தாங்கன்னா
உள்ள இருக்க பேஷண்ட் அந்த பொம்பளை சீவி சிங்காரிச்சு வர்றதுக்குள்ள உள்ள இருக்க ஜீவன் வேணும். அதனாலதான் அதுக்கு ஆம்புலன்ஸ் பேர் இருந்துச்சு.
பெண்கள்லாம் சீவி சிங்காரத்துக்குள்ள போயிரும்.
ஆமா, இப்ப அதெல்லாம் விடு.
ஐயோ. ஆ சரி,
அந்த அண்ணன் போட்டு இழுத்துட்டு இருக்காவல்ல, அதுக்கு ஏன் ஆம்பளை பேர் பேர் இருந்துச்சு?
என்னது? ஆமா, ஆம்பளி பேரு.
பொம்பளை பேர்லாம் கிடையாது.
ஓ, அதனால ஆம்பளி பேருன்னு வச்சாச்சு.
ஆமா, இப்ப நீ பேசிட்டு இருக்கல்ல இந்த மைக்கு, இதையும் ஆன் பண்ணாதான் பேச முடியும், பொன் பண்ணா பேச முடியாது.
ஓ, சவுண்ட் வருதுனால. ஆமா ஆமா. ஓ எப்ப அதனாலதான் எல்லாம் ஆண்கள் ஆண்கள் வருது.
ஆமா,
ஆமா, அது சரி. நீங்க ஆண்களுக்கு ரொம்ப முட்டு கொடுக்கல. உங்க பெண்கள் எவ்வளவு பேர் வந்திருக்காரு, ஆண்களை பாருங்க, ஒரு ஆளையும் காணும்.
எனக்கு கண்ணு தெரியலையா?
ஆமா, பாருங்களேன்.
இல்ல ஃபாலோவர்ஸ் தத்திட்டு இருக்கியோ?
ஆமா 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 ஆமா, நீங்க வேற ஃபாலோ பண்ணிட்டு ஆளுப்பாங்க. ஒரு ஆளையும் காணும், ரெண்டு ரெண்டு இதுக்கு ஒருத்தரும் வர மாட்டேங்கானே. ஆமா சரி, எல்லாத்துக்கும் சரி. அது நிறைய பாடல்லாம் போடுறதுக்கு பென்டிரைவ்னு ஒண்ணு வச்சிருக்கீங்க பாத்தீங்களா?
ஓ சப்போர்ட்.
ஆமா, பென்டிரைவ்னு வச்சிருக்கேன். ஆண்ட்ராய்டு இருக்கவா செய்து எப்படி?
ஏல அதனாலதான் அது பூரா வைரஸா கிடக்கு.
இல்ல வைரஸ், நாங்க ஆன்டி வைரஸ் போட்டு அதுல கூட ஆன்டி வைரஸ் தான் இருக்கு, அங்கிள் வைரஸ் இல்ல. போயோ, நாங்க ஆன்டி வைரஸ் போட்டு அப்படி தட்டு தட்டுங்க தட்டுங்க அப்படி எப்படி?
சரிதான். சரி பாப்போம் எத்தனை ஃபாலோவர்ஸ் யாருதுன்னு.
உட்காருங்க உட்காருங்க, எவனாச்சும் வரான்னு பார்ப்போம்.
ஏலே இது பாரு.
இது இந்த லீடு இங்க வரமாட்டேங்க, என்ன வந்து வச்சுக்கிடுவோம்.
வர வர பேஷண்ட் எண்ணிக்கை போற போக பார்த்தா அவனுக்கு சம்பளம் கொடுக்க முடியாது போல.
சொல்லுங்க சொல்லுங்க டாக்டர். அப்படி சொல்லாங்க டாக்டர், ஏற்கனவே 3 மாசம் பாக்கி இருக்கு.
இங்க பாரு, எல்லாம் மட்டனை சாப்பிட்டு ஜம்முன்னு உட்காந்துருப்பாங்க.
நம்ம அக்கா மட்டன் தான் நினைக்கிறேன்.
தூக்கிட்டு வந்துரு, வேற வழி இல்ல.
முடிஞ்ச பவுலு நம்மளுக்கு மட்டன் தான் வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
அப்படியா இருக்குதா?
ஆமா ஆமா, மட்டன் தான். அண்ணன் சிக்னல் காமிச்சிட்டாங்க.
காமிச்சிட்டாவளா?
ஆமா ஆமா ஆமா. என்ன பிடிச்சிட்டு பிடிச்சிட்டு எங்க வர ஒருத்தன் சோம்பலி அம்மா உனக்கு அம்மா கேள்வி மாட்டேன் தோணல.
சரி வரவனை புடிச்சிட்டு வந்துரு.
எங்க இருக்கு ஒருத்தன் வராங்க.
ஓ கார்ட்லெஸ் மைக் இல்லையோ?
கார்லெஸ் இல்ல, லீடு தான் இருக்கு. லீடே அங்கங்க இழுக்க முடியும்.
டாக்டர், டாக்டர்,
அப்போ ஒருத்த மாட்டிக்கிட்டான்.
டாக்டர், 3, 2, 1, டாக்டர், தலைவலிக்கு டாக்டர்.
வாங்க வாங்க உள்ள ஏப்பா எல்லாம் நானே எல்லாம் காத்தடிச்சா நானே பறந்துருவேன். நீ மேல மேல உட்காரு உட்காரு எந்திரி.
Oh my God.
அப்பா நம்மள பேஷண்ட் ஆக்கி விட்டுருவோம் போலயே.
Doctor,
உட்காரு உட்காரு. அப்பா என்னத்த சொல்ல, தலைவலி
டாக்டர், எந்திரிச்சா?
இல்ல இல்ல கண்ணை திறந்து பாருங்க. அவன் டாக்டர் இல்ல, நான் தான் டாக்டர்.
ஆ சொல்லுங்க டாக்டர்.
முன்னாடி முன்னாடி போய் நிக்காதங்கிறது.
இல்ல, தலைவலி கேக்குதுங்களா? மண்டையில ஸ்ப்ரிங் முண்டி மாதிரி நிறைய வச்சா கூட தலைவலி பெல்ட் கீழே போடல.
இதுக்கே எப்படி சொல்ற? அடுத்து அவன் அண்ணங்காரன் வர இருப்பான்.
டாக்டர், டாக்டர்,
அது
சரி உட்காரு, பாத்து கன்ஃபியூஸ் ஆகாத பாரு, யார் டாக்டர்னு தெரியாம உட்காரு உட்காருங்க.
உட்கார முடியல டாக்டர். எந்திரிச்சா உட்கார முடியல டாக்டர். உட்காந்தா எந்திக்க முடியல டாக்டர்.
இப்ப எந்திக்க முடியாதோ?
ஆமா டாக்டர், நீ வந்ததுல இருந்து உன் மூஞ்ச பார்த்தாலே தலலாம் வலிக்கு டாக்டர்.
பாத்தீங்களா? ஆமா ஆமா, இல்லாட்டாலும் உங்க மூஞ்ச பார்த்துட்டா கஞ்சி 5-6 கஞ்சி கிடைச்சிரும்.
என்னால முடியல
ஏலே
டாக்டர் ஏதோ ஒரு பேஷண்ட் தான் வந்திருக்காங்க.
சரி
துண்டை கறந்துருங்க, இந்த இதுலயாச்சும் பேமெண்ட்டை போட்டு விட்டுருங்க.
Right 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 right. சரி.
டாக்டர்.
ஆ ஆ
நைட்டு படுத்தா எந்திக்க முடியல டாக்டர். இந்த பக்கம் இந்த பக்கம் படுத்தா இந்த பக்கம் வலி, இந்த பக்கம் படுத்தா இந்த பக்கம் வலி.
நைட்டு ஏன் எந்திக்க?
அப்படி வலிச்சா என்ன திரும்ப செய்யும்ல? செவுத்துல நல்ல முட்டு சரியாயிரும்.
ஏல நான் தான் டாக்டர், பேசாம இரு.
முட்டு கொடுக்கல. சொல்லுங்க சொல்லுங்க.
ஏ இதை எடுத்து கொடுத்துருவோம். ஏ இது யாரு?
அது எவன் தந்தா வெயிட்டுக்கு ஒருத்தன் வச்சிருந்தேன். வைங்க வைங்க வைங்க.
வெயிட்டுக்காக வச்சிருந்தியா?
இந்த நான் கொடுக்க மாத்திரைய புது பேனா பிரைஸ் கொடுக்க வச்சது
எழுதுங்க எழுதுங்க. பிரிஸ்கிரிப்ஷன். ஓ அப்படி சொல்றீங்களோ? இன்னும் 2-3 குஸ் எல்லாம் இருக்கு, காலி பண்ணுங்க.
இருக்கா? ஆ சரி.
ம் ம்
காலையில ஒண்ணு, சாப்பிடறதுக்கு முன்னாடி, நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி, சரியா?
ஆ ஆ ஆ ஆ
கண்ணை மூடறதுக்கு முன்னாடி போட்டுருங்க.
ஆ கண்ணை மூடதுக்கு முன்னாடியா?
இல்லடா வேற ஏதாச்சும் சொல்லுதாரு. நீ ஏதாவது டாக்டர் பேமெண்ட் வாங்கி
இரு, தூங்குறதுக்கு முன்னாடி. சரி, ரூபாயை கொடுங்க, வேற அதுக்கப்புறம் வாங்கிக்கலாம்.
ஆ டாக்டர் கொஞ்சம் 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 தூக்கி விடுங்க.
ஏ அதுதானே வச்சிருக்கேன், தூக்கு.
டாக்டர் தூக்கி என்னைய தூக்க 1000 பேர். அப்பா என்ன வெயிட்டா இருக்கா? வாங்கிக்க வாங்கிக்க, பேமெண்ட் வாங்கிடுங்க,
ஆ ரூபாயை கொண்டாங்க.
ஆ, ம், எந்த பக்கம்
வச்சுக்கிடுங்க.
என்ன ரொம்ப தேடுதான்.
வச்சிருக்கேன்?
தலைவலிக்கல, என்னால மறந்துருப்பான்னு நினைக்கிறேன்.
ஆ
போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க, மெல்ல மெல்ல.
போயிட்டாரா டாக்டர்? சரியாயிருமா டாக்டர்?
கண்டிப்பா சரியாயிரும்.
ஆ சரி சரி, நல்ல தெரியும்.
அந்த அந்த இப்ப எழுதிருக்கல, அதை கரெக்டா பார்த்து எப்ப போடணுங்கிறத அதை கரெக்டா நோட் பண்ணியிருப்பேன்.
ஆ
அதை கரெக்டா
ஆ சரி. ஆ
என்னது போட்டு போட்டு
அதிலே வச்சிருங்க. அடுத்த பேஷண்ட் வரும். நல்லா நம்ம குடிகார மாதிரி இருக்கு.
பரவாயில்ல டாக்டர்.
ஆ
அப்படின்னா இன்னைக்கு எனக்கு சம்பளம் போட்டுருது தானே?
ஏய், இப்பதான் எனக்கு இன்னைக்கு வந்த பெட்ரோல் காசே வந்திருக்கு.
அது வேறயா?
ஆமா, அடுத்த பேஷண்ட் எப்படி?
அடுத்த பேஷண்ட் பிடிக்கணும். அஜிஜோ நான் எங்க போவேன்? எல்லாம் சாப்பாடு நிறைய வச்சிருக்காங்க.
நான் எங்க போயேன்?
நான் ஒரு யாரும் வந்த மாதிரி இருக்கேன். எங்க அப்பா
ஏழை ஏய் ஏய், குளிச்சியா இல்லையா? என்ன நாருது?
அவங்க கோட்டா இருக்குன்னு நினைக்க துவச்சிலாம் இல்லையா?
ஏ அதை தோத்து.
டாக்டர் டாக்டர் டாக்டர், எங்க இருக்கீங்க?
அஜிஜோ
ஏ இங்கதான் இருக்கேன்.
டாக்டர் டாக்டர், பச்சை பச்சையா போகுது டாக்டர்.
ஏ யாரா அவன்? ஏலே
டாக்டர், நொறையா போகுது டாக்டர். முடியல டாக்டர், முடியல.
ஏல,
பண்டிகை இப்பதான் ஆரம்பிக்கு, அதுக்குள்ள முடியல டாக்டர். எப்ப
இதுக்குதான் மட்டனை குறைச்சு தின்னு குறைச்சு தின்னுங்கிறது.
ஐயா
அதை தின்ன இலையெல்லாம் பச்சை பச்சையா புடிங்கிட்டு போய் போல.
எப்ப ஐயா,
ஆமா, ஒருத்த காத்து வீசிட்டே வரனா எதுக்கு?
ஆன்டி வைரஸ் எதுவும் அட்டாக் ஆயிடக்கூடாது இல்ல, கிருமி நாசினி.
ஆமா ஆமா,
ஆமா ஐயா, எப்ப டாக்டர் முடியல டாக்டர், முடியல
அப்பா இல்லாட்டாலும் எங்களுக்கும் முடியலையப்பா, கப்பு தாங்க முடியலையப்பா.
இங்க வா.
ம் ம்
இவனை அப்படி கவுத்தி போட்டு தச்சு விட்டுருவோம்.
டாக்டர். திரும்பி நொறையா வந்துருமோ டாக்டர், சீக்கிரம் ஏதாவது மாத்திரை தாங்க.
சீக்கிரம் சீக்கிரம் மேல மேல ஏறி போடு.
வேலையா ஆபரேஷனா?
ஏறி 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 ஏறி. ஆமா
ஆபரேஷன் தியேட்டர் தான்.
என்ன டாக்டர் சொல்றீங்க?
ஆமா, ஏறி உட்காருங்க.
டேபிள்ல போட்டு பண்ணிடுவோம்.
அட எங்க அப்பா, நேஷனல் ஹைவேஸ்ல அடிபட்ட தவக்கால மாதிரியே இருக்கானே.
டாக்டர், என்ன டாக்டர் பண்ண போறீங்க?
டாக்டர் கூப்பிட்டாங்க. ஒரு ஆபரேஷன் வரவே வராது. எடுங்க.
ஆபரேஷனா?
சரி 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 டாக்டர்.
பண்ணியாச்சு.
சரி ஏறுங்க, எங்க டாக்டர் கொடுத்தாரோ.
ஒண்ணுமே வலிச்ச மாதிரியே தெரியல
ஆமா, இது வந்து நாங்க வேற மாதிரி இது.
இங்க இங்க பாரு.
கொடுங்க.
டாக்டர். என்ன டாக்டர் வேஷ்டியை தச்சு விட்டுருக்கீங்க?
வேஷ்டி இல்ல, டாக்டருக்கு முன்னாடி சீன்ல இவர் டெய்லரா இருந்தாரா, அதனால
வேற எதுவும் நடத்த போறாங்க?
ஆமா மறந்து போச்சு.
தச்சிட்டாரு.
அது வேறயா டாக்டர்?
ஆமா,
முடியல டாக்டர்.
ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல.
எப்ப?
இதுல மருந்து எழுதியிருக்கேன். இதை நல்லா படிச்சுட்டு அப்படியே அதுல என்ன போட்டிருக்கேன்னு பார்த்து நல்லா வாசிச்சு அப்படியே போட்டு போயிரு. இங்க வந்துடாத போ.
அப்படியா?
பீசு பீசு பீசு.
பீஸா அசிஸ்டன்ட்
அதுலயும் வருது.
வேண்டாம்
டாக்டர், டாக்டர், ஐயோ டாக்டர் வந்து டாக்டர், ஐயோ.
அப்படி சீக்கிரம் போங்க.
இவங்கிட்ட போயா பீஸ் வாங்க.
ஆமா, எப்ப பினாயில் போட்டு கழுவணும், என்ன மொத்தம். ஏப்பா என்ன வர்றது போறது எல்லாம் அப்படி வாச்சா நம்ம என்ன செய்ய?
வரோம் ஒண்ணுமே பண்ண முடியாது.
அவ்வளவுதான். நம்ம
உனக்கு சம்பளமே கிடையாது.
டாக்டர் அப்படி சொல்லாங்க.
நீ வேற ஆளை போய் பார்த்துட்டு வா.
வேற ஆளு எங்க போவேன்? எனக்கு வேற நேரம் ஆயிட்டு இருக்க, ஆளை காணுமே. எங்க எங்க ஒருத்தனை காணுமே. டாக்டர் டாக்டர் இவரு வீணா போன டாக்டர்.
என்ன கோவம் வந்துருக்கு? இவ்வளவு புடிச்சு அடிக்க.
அச்சோ
ஏ இந்தா. ஏ வர கோவம் எவ்வளவு கோவம் வந்து.
இல்ல யார்
யாரும் தெரியல.
ஏ இங்க டாக்டர் எங்க கோவத்துக்கு ஒரு மாதிரி
அம்மாடி எல்லாம் பெஞ்ச உடைச்சு போடாயில.
வெளியே வா டாக்டர், டாக்டர் வெளியே வா, வெளியே வா.
அப்படிதான் அப்படிதான், அடி அடி அவ்வளவுதான்.
தம்பி நீ கோவம் வந்துருக்கு எனக்கு.
ஐயோ, எதை அடிச்சாலும் டாக்டரை மட்டும் அடி.
கோவம் வந்து டாக்டர்.
ஆமா, பெஞ்சு அடிக்கிறாத, நம்ம பீஸ்ல பாதி புடுங்கிடுவாங்க.
உட்கார் உட்கார் உட்காருங்க டாக்டர். உட்காருங்க டாக்டர், உட்காருங்க.
ஏய் வாடா, யாரா அவன்?
ஏய் தம்பி நீ வா.
அண்ணே அண்ணே,
கோவம் வந்து இப்பதான் 10 நிமிஷம் அடிச்சு.
நான்
சரி
குளிச்சு ரொம்ப நாள் ஆச்சு.
உட்காருங்க டாக்டர்.
ஏய் யாரா இவன்? எங்க இருந்து புடிச்சிட்டு வந்த?
நான் மட்டும் தூக்கிட்டு வரேன்.
கோவம் வந்துட்டு இருக்கு எனக்கு. இப்போ கோவம் போல மாத்திரை தாங்க.
ஆனா பாவி,
ஏ
ஊசி இருக்கா?
ஊசி இருக்கா?
இல்ல
உட்கார் உட்கார் உட்கார்
இந்த கோபத்துக்கு தான் இவ்வளவு இதாடா அக்கா போடுறது.
உட்கார். இப்போ உனக்கு என்ன பிரச்சனை?
கோவம் வந்துருக்கு சார் டாக்டர். எவனையாவது உங்களை மாதிரி யாரையாவது இழிச்ச வாங்கி கிடைச்சா இன்னும் அப்படி அப்படி ஓடணும் போல இருக்கு எனக்கு.
கோவமா வருதா?
இந்த ஒருத்தர் இருக்கேன் பாருங்க.
ஐயா சீக்கிரம் எழுதி கொடுங்கய்யா, டைலாக் ரொம்ப பேசி அடிக்க வரான். பெருசா கீழே கிடக்கு டாக்டர், உங்களுக்கு கண்ணு தெரியல. முதல்ல கண்ணாடி போட்டு.
டாக்டர் சீக்கிரம் கொடுங்க, எனக்கு ரொம்ப கோவம் வருது.
ஐயோ படுவா ராஸ்கோல்.
இதுல இருக்கு.
டாக்டர் என்ன எழுதிருக்கீங்க?
இதை நல்லா படிச்சு பார்த்து எப்ப போடணும்னு இருக்கு அதை போட்டு அப்படியே அந்த கடையில வாங்கிட்டு போயிரு.
கோவம் வராதுல்ல?
ஓ
வராது, கோவமே வராது, தோணாது.
யாரையாவது பார்த்தா அடிக்கணும்னு தோணாதுல்ல?
அப்படி தோணுச்சுன்னா இவங்க வந்து அடிச்சு தொலையா.
தோணாது தோணாது. எல்லாம் என்ன அடிக்காது படுவா ராஸ்கோல்
டாக்டர் கோவம் மட்டும் போலியா அடுத்த வெட்டு உங்களுக்கு தான்.
ஏ அப்பா,
நீ உனக்கும் தான் இரு.
மிஸ்டர் மிஸ்டர் வி பீஸா நம்மள பீஸ் ஆக்கிடுறோம். அண்ணாங்க உங்க அருவா வச்சுட்டு போறீங்க.
ப்ராப்பர்ட்டி ப்ராப்பர்ட்டி சொல்லாம தொடலாமா?
அதான் போய் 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 போய்.
எவன் எவ்வளவு கோவக்காரனா இருப்பான்.
இவனை மத்தியில நம்ம ஆஸ்பத்திரி நடத்துறது பெரிய கஷ்டம் போலயே.
அவன் மூடிட்டு போயிடுற, இது என்ன செய்தி அப்படின்ற
ஏய், இது என்னது இது?
செத்தானா? என்ன?
இது என்ன ஏதோ இயேசு உங்களை நேசிக்கிறாருன்னு இருக்கு.
ஐயோ, இதுலயும் எழுதி கொடுத்தியே.
ஏல யார்
எவ்வளவு டிராக்ஸ் கொடுக்க வந்தான். நான் சரி உங்களுக்கு எழுதி இதாக ஃப்ரீயா இருக்க மாட்டேன் எடுத்து வச்சுட்டேன்.
போச்சு போ. அத வாசிட்டு எவன் சண்டைக்கு வர போறான்னு தெரியலையே.
ஐயோ, இந்த கோபக்காரன் நினைச்சா ரொம்ப பயமா இருக்கு. ஏசு நேசிக்கிறது இருக்குட்டு அவன் நம்மளை வச்சு செஞ்சிருவான்.
அப்பா, உங்க மத்தியில நான் என் உயிரை காப்பாத்துறதே பெரிய வேலையா இருக்கும் போலயே.
அவன் மைக்கை தேடிட்டு இருக்கான் பாரு. உனக்கு அதுக்கு
பரவாயில்ல,
டாக்டர், நான் இப்ப சந்தோஷமா இருக்கேன் டாக்டர்.
சந்தோஷமா இருக்குன்னு தடுக்கி விழுந்துடாது. உட்காரு, சின்ன பையன் பாவம்.
டாக்டர், இப்ப இவனை பார்த்தா எனக்கு கோபமே வர மாட்டேங்குது டாக்டர்.
உனக்கு ஏன்டா கோவம் வரணும்? உனக்கு தலைவலி தான்டா இருந்துச்சு.
உங்க அண்ணன் தான்
எனக்கு தலைவலி எல்லாம் மாயமா போச்சு டாக்டர். இந்த பேப்பரை பார்த்து இந்த பேப்பர்ல இருக்கவரோட பேரை வாசிச்ச
எது நான் கொடுத்த மாத்திரையா? ஏய், இங்க பாரு.
யாரையும் கீழே கேட்கல டாக்டர். இங்க பாருங்க,
இது கொடுத்த மாத்திரம் இல்ல, நான் வேற என்னத்தையோ வாசித்தேன்ல சொல்லுதான்.
என்னது ஆஸ்தே?
இந்த பேப்பர்ல என்ன தெரியுமா போட்டிருக்கு?
என்ன
இயேசு உங்களுக்கு பூரண சுகத்தை கொடுக்கிறார் போட்டிருக்கு டாக்டர். நான் இதை வாசிச்சதுல இருந்து எனக்கு ஒரு புது பலன் வந்ததை நான் உணர்ந்தேன் டாக்டர்.
ஏ பரவாயில்லையே.
உங்க மாத்திரெல்லாம் நீங்களே வச்சுக்கோங்க, இந்தாங்க வச்சுக்கோங்க.
ஏல, இவன் ஏமாத்துதான் பாத்துக்க, கூட பீஸ் கேட்டுன்னு சொல்லிட்டு.
அதனால இதுல இருக்கு.
நீங்களும் உங்க பீஸும் நீங்களே வச்சுக்கோங்க. என் கூட இயேசு இருக்காரு,
ஏ பீஸ நீ தாண்டா தரணும், நான் தாண்டா வச்சுக்கணும்.
நான் தந்துட்டேனே.
சரி சரி பரவாயில்ல. ஆனா என்னமோ சொல்ற உண்மையா தான் இருக்கா.
சரி, நமக்கு நல்லது தானே.
Thank you thank you.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
எல்லாத்தையும் சொல்லுங்க, எல்லாத்தையும் சொல்லுங்க.
ரொம்ப நன்றி டாக்டர். டாக்டர், இயேசு உங்களையும் நேசிக்கிறார் டாக்டர்.
ஆ ஆ சரி
போயிட்டாங்க.
போயிட்டோம். ஏல சரி, எப்படியோ ஒருத்தன் தப்பிச்சிட்டோம்.
டாக்டர். ஆமா இல்ல நான் என்ன நினைக்கிறேன், இவன் பைத்தியக்காரனா இருப்பான்.
ஆ ஆ
ஒரு நாள் அதான் தான் இருக்கும். ஒருத்த வேற தண்ணியா போகுதுன்னா அவன் ஏன் அடுத்து அவன் தான் வாரான்.
ஏலே
டாக்டர் பொங்குது பொங்குது, சந்தோஷம் பொங்குது,
எங்க எங்கயா
ஓ அதான்
சந்தோஷம் பொங்குது, சந்தோஷம் என்னில் பொங்குது. அல்லேலூயா, இயேசு என்னை ரட்சித்தா, முற்றும் என்னை மாற்றினா, சந்தோஷம் என்னில் பொங்குது.
உனக்கு சந்தோஷம் பொங்குது, அந்த சந்தோஷத்துக்கு ரிட்டர்ன் அடுத்த பொங்க மாட்டேங்குது.
பொங்க மாட்டேக்கா?
அப்படி ஆமா.
ஏ சந்தோஷம், சந்தோஷம் பொங்குது, சந்தோஷம் பொங்குது, சந்தோஷம் என்னில் பொங்குது.
ஆ ஏ அப்பா
அல்லேலூயா, இயேசு என்னை ரட்சித்தா, முற்றும் என்னை மாற்றினா, சந்தோஷம் என்னில் பொங்குது.
அவன் ஏசு ரசித்தாட்டு என்னமோ சொல்லுதான் பாப்போம்.
நான் கொடுத்த மாத்திரையில நின்னு போச்சுடா.
டாக்டர் மாத்திரையா?
ஆ ஏ தச்சுலாம் விட்டேன் வேஷ்டிய.
டாக்டர் நீங்க ஏதோ ரெண்டு மூணு கிறுக்கு கிறுக்கு இருக்கீங்க, நீங்க ஒண்ணு. டாக்டர் இதுல ஏசப்பா ஏசப்பா ஏசப்பான்னு சுத்தி சுத்தி போட்டுருந்துச்சு.
ஆ ஆ ஏசப்பா
யாரா அந்த ஏசப்பான்னு நானும் சும்மா உட்காந்து படிச்சு பார்த்தேன்.
ஆ ஆ
டாக்டர் அந்த ஏசப்பா எனக்குள்ள பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஏசப்பா ஆமா, பேசுன பேச்சுல சந்தோஷம் பொங்குது,
பேசுனா
ஓ
சந்தோஷம் பொங்குது, சந்தோஷம் என்னில் பொங்குது.
பரவாயில்லையே.
ஆமா டாக்டர் ரொம்ப நன்றி டாக்டர், ரொம்ப நன்றி.
ஆ ஐயா
ஆமா, ஆஸ்பத்திரிக்கு மேலா பேசாம ஒரு சபையை ஆரம்பிச்சிருக்கேன். ஆமா, சந்தோஷம் பொங்குது, சந்தோஷம் பொங்குது.
ஏய், கூட பரவாயில்லடா, மூணாவதா ஒரு கிரிக்கெட்ட மாட்டினாம அவன் என்ன வந்து பண்ண போறானோ தெரியலையே.
பரவாயில்ல. அதான் இது ரெண்டு பேர்கிட்ட தப்பிச்சுட்டோம். இதோ மூணாவது வேற கோவக்காரனா இருக்கானே.
ஆமா,
இது அப்படி என்னத்தான் வச்சு தொலைச்சுன்னு தெரியல. ஏசு நேசிக்கிறாருன்னு இருக்கு அப்படின்ட்டு. ஏ அப்பா, ஆமா அது தெரியல.
அவன் வேற என்னத்த வாசி தொலைச்சான்னு தெரியல.
எப்பா அவன் எங்க போனான்னு தெரியல.
ஏன் அவன் எங்கேயோ சுத்தி வரானா? ஏல கையில வேற என்னத்தையோ வச்சிருக்கான்.
வந்து நீட்டா இருக்கானே கொஞ்சம். எங்க மறுபடியும் எங்க போறான்? அப்பா
எப்பா கோவம்லாம் போயிட்டேன். என்ன இருக்கு டாக்டருங்க? டாக்டர்
ஏய் இங்க வா.
இல்ல, இவர் தான் டாக்டர், இவர் தான்.
டாக்டர் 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 உட்காருங்க உட்காருங்க
ஏல என்ன வந்துருந்தா போலடா.
டாக்டர் தம்பி உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க, வாங்க வாங்க
அண்ணா வாங்க, உட்காரவா? இவர் மேலதான் உட்காரணும், பரவாயில்லையா?
டாக்டர்.
ஆ
நீங்க ஒரு மாத்திரை இருந்தீங்கல்ல, அத
ஆமா கேட்டுருச்சா? பத்தியா இவன் தான் மாத்திரையை போட்டிருக்கான்.
மாத்திரை பொண்ணு ஒரே வயத்தாலா போயிடுச்சு.
அவன் வியாதி இவனுக்கு கொண்டு மாத்தி கொடுத்துட்டோமோ?
மாத்தி கொடுத்துட்டியா? என்ன சொல்ற?
அதை யாரு போட்டா? இப்போ இங்க பாருங்க, இதுல என்ன போட்டிருக்கு?
ஆ
நீங்க தந்த சீட்டு தான். இயேசு உங்களை நேசிக்கிறார், கோவப்படாம இருக்கு, கிணலம் பண்ணுன்னு போட்டிருக்கு பாருங்க.
ஆமா, உனக்கு கையில வேற நடுங்குத.
பைபிள் வாசிக்கணும், ஜெபம் பண்ணணும்லாம் போட்டிருக்கு.
ஆ
நான் அதே மாதிரி பைபிள் வாசிச்சு பார்த்தேன், ஜெபம் பண்ணி பார்த்தேன்.
ஆ
என்னோட கோவம்லாம் அப்படியே ஆஃப் ஆயிடுச்சு.
ஆஃப் ஆயிட்டாம.
பரவாயில்லையப்பா. அப்புறம்
ஏ
நீங்களும் இனிமே இந்த பைபிள் வாசிங்க. இது இந்த சீட்டை பத்திரமா வச்சுக்கோங்க.
ஆ
ஆ சரி, வச்சிருக்கோம் வச்சிருக்கோம்.
இந்த தம்பி உனக்கு தான் தேவைப்படும்.
ஆ சரி சரி, ஆ சரி சரி சரிண்ணே சரிண்ணே.
டெய்லியும் பைபிள் வாசிக்கணும் சரியா?
ஆ சரி சரி. அப்போ
கோவப்படக்கூடாது. தம்பி மேல ரொம்ப கோவப்படக்கூடாது.
அப்பா அன்பா பரவாயில்லையே.
அன்பா இருக்கணும்டா. ஏலே
டாக்டர் நல்லா டெய்லி வாசிக்கணும்ல, அந்த முதல்ல மாதிரி மாறிடுவேன் நான்.
ரொம்ப நன்றிங்க.
இல்ல இல்ல
அப்பா ஆ சரி சரி, ரொம்ப நன்றி
சரி.
ஏ ஆ
டாக்டர். எல்லாரும் சொல்லிட்டு போறாங்க, அப்படி என்னதான் இருக்கு இதுல?
தெரியலையே.
இயேசு உங்களை நேசிக்கிறாரு, உங்கள் பாவங்களை அறிக்கையிட்டு மனம் திரும்பி. ஆமா, ஏசப்பா பரிபூர்ண சுகத்தை தராரு.
பேசாம நம்ம வர்ற எல்லாருக்கும் இதே கொடுத்துருவோமா என்ன?
ஆமா, இனிமே நம்மளும் இந்த டாக்டர் எல்லாம் விட்டு என்ன செஞ்சோம்னா எல்லாருக்கும் இயேசு நேசிக்கிறான்ட்டு நம்ம இயேசுவை பார்த்து ஊழியம் பண்ண போறோம்னா.
ஆ ஆ ஊழியம் பண்ண போயிடும். ஆ.
சரி வாங்க வாங்க, அப்புறம் போயிடும். ஏ அப்பா, நல்ல ஒரு காரியம் தான். நன்றி.